பத்தாம் வகுப்பு மாணவ மாணவியர் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது 10ஆம் வகுப்பு தமிழ் பாடநூலில் உள்ள பாடல் அடிகளின் நூலின் பெயரும் அதன் ஆசிரியர் பெயரும். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். சாகும்போதும் தமிழ் படித்துச் சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்கிறார் க. சச்சிதானந்தன். சாகும்போதும் தமிழ் படித்துச் சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்கிறார் க. சச்சிதானந்தன். வண்டோடு புக்க மணவாய்த் தென்றல் என்கிறது சிலப்பதிகாரம். இதன் ஆசிரியர் இளங்கோவடிகள். வண்டோடு புக்க மணவாய்த் தென்றல் என்கிறது சிலப்பதிகாரம். இதன் ஆசிரியர் இளங்கோவடிகள். நன்தமிழும் நண்பொருநை நன்னதியும் சேர்பொருப்பில் செந்தமிழின் பின் உதித்த தென்றலே என்கிறது பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது. இதன் ஆசிரியர் பலப்பட்டடை சொக்கநாத புலவர். நந்தமிழும் நண்பொருநை நன்னதியும் சேர்பொருப்பில் செந்தமிழின் பின் உதித்த தென்றலே என்கிறது பத்மகிரிநாதர் தென்றல் விடுதூது. இதன் ஆசிரியர் பலப்பட்டடை சொக்கநாத புலவர். வலியிரு முந்நீர் நாவாய் ஓட்டியாக வலிதொழில் ஆண்ட உரவோன் மருக கலியியல் யானை கரிகால் வளவ என்கிறது புறநானூறு. இதன் ஆசிரியர் சங்ககால பெண்பால் புலவர் வெண்ணிக்குயத்தியார். வலியிரு முந்நீர் நாவாய் ஓட்டி வலிதொழில் ஆண்ட உரவோன் மருக கலியியல் யானை கரிகால் வளவ என்கிறது புறநானூறு. இதன் ஆசிரியர் சங்ககால பெண்பால் புலவர் வெண்ணிக்குயத்தியார். வலிமிகின் வழியில்லை என்கிறது புறநானூறு. இதன் ஆசிரியர் ஐயூர் முடவனார். வலிமிகின் வழியில்லை என்கிறது புறநானூறு. இதன் ஆசிரியர் ஐயூர் முடவனார். விருந்தே புதுமை என்கிறது தொல்காப்பியம். இதன் ஆசிரியர் தொல்காப்பியர். விருந்தே புதுமை என்கிறது தொல்காப்பியம். இதன் ஆசிரியர் தொல்காப்பியர். தொல்லோர் சிறப்பின் விருந்து எதிர்கோடலும் இழந்த எண்ணெய் என்கிறது சிலப்பதிகாரம். இதன் ஆசிரியர் இளங்கோவடிகள். தொல்லோர் சிறப்பின் விருந்து எதிர்கோடல் இழந்த எண்ணெய் என்கிறது சிலப்பதிகாரம். இதன் ஆசிரியர் இளங்கோவடிகள். அல்லில்லாயினும் விருந்துவரின் உவக்கும் என்கிறது நற்றிணை. இதன் ஆசிரியர் அறியப்படவில்லை. அல்லில்லாயினும் விருந்துவரின் உவக்கும் என்கிறது நற்றிணை. காலின் ஏழடி பின் சென்று என்கிறது பொருணராற்றுப்படை. காலின் ஏழடி பின் சென்று என்கிறது பொருணராற்றுப்படை. நன்றி. மீண்டும் தமிழால் இணைவோம்.